மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்களுடைய வாழ்க்கையில எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி கிடைக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். அந்த வகையில மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில பார்க்கும்பொழுது காலம் கடந்தும் அந்த உலகம் சிலரெல்லாம் பேசப்படுகிறது, சிலர் போற்றப்படுகின்றார்கள், சிலர் வந்து இந்த காலத்தினுடைய மாற்றத்தினால கரைந்து போகின்றார்கள், மறைந்து போகின்றார்கள். ஆனாலும் நம்ம கரைந்து போனாலும் மறைந்து போனாலும் கூட வாழுகின்ற காலத்துல நிம்மதியா சந்தோஷமா வாழணும். எதிர்ப்பு இல்லாம ஏமாற்றம் இல்லாமல் வாழணும். துரோகம் நிறைந்த இந்த ஒரு வாழ்க்கை, யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது என்று கலங்கி நிற்கின்ற ஒரு காலகட்டம் தான் இந்த கலியுகம். இந்த யுகத்துல தாயும் தந்தையும் கூட சில காலகட்டத்துல பகையாக போவார்கள். பெற்ற பிள்ளையே எதிராக திரும்புகின்ற சூழ்நிலையில் நாம் சிந்திக்கின்றோம். யாரை நம்பி வாழ்கின்றோமோ, யார் நமக்கு கடைசி காலம் வரை நம்மை துணை இருப்பார்கள் என்று நினைக்கின்றோமோ அவர்கள் நம்மை விட்டு நகர்ந்து விடுவார்கள். ஆலமரம் கூட விழுதுகளை தந்து அந்திம காலத்திலே அந்த மரத்தை காத்திருக்கின்றது. வாழை மரம் கூட பிள்ளைகளை இன்று தன்னுடைய வம்ச விருத்தியை தருகின்றது. ஆனால் இந்த பாழாய் போன மனிதன் மட்டும் நவ கிரகங்களுடைய கைப்பிடியில படாத பாடுபடுகின்றார். இறையருளும் குருவருளும் இருக்குமானால் ஒரு நல்ல வாழ்வு, ஒரு நிம்மதியான வாழ்வு, கோடி கோடியாக இல்லாவிட்டாலும் கூட கோடியில் ஒருவனாக நிம்மதியாக வாழலாம். அந்த வகையில ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். இந்த 2024 2025 இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நவ கிரகங்களும் ஒரு மந்த நிலையில, ஒரு நிலையற்ற ஒரு நிலையில, பலமிழந்து பலம் கூடி கலந்த நிலையில தான் இருக்கின்றது. மனிதனுக்கு மட்டுமல்ல, பலமும் பலகீனமும் நவ கிரகங்களுக்கும் அந்த பலமும் பலகீனமும் ஆகின்றது, வக்ரகதியாகின்றது, ஒரு தன் நிலையிலிருந்து மாறுகின்றது. அதே நேரத்தில் பலமிழந்து போகின்றது. நவ கிரகங்கள் மட்டுமல்ல. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இப்படி ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40-45 வருட காலமா சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலை. 10 ரூபா பணம் கொடுத்தா போதுங்க, ஒரு ஜெராக்ஸ்ல பிரிண்ட் ஆகி வந்துடுது நம்முடைய ஜாதகங்கள். அதுவா இல்லை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஜோதிடம் என்பதெல்லாம் இறையருளால வாக் வாதினி என்று சொல்வார்கள். நாவின் மூலமாக இறையருளை கொண்டு சொல்லக்கூடியதுதான். மூன்று காலத்தையும் உணர்த்தக்கூடிய எத்தனையோ விஷயங்களை எல்லாம் ரிஷிகள் நமக்கு சொல்லி இருக்கின்றார்கள். இப்போ உதாரணமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஓம் நமோ பகவதே ஏகதம்ஸ்ராய ஹஸ்திமுகாய லம்போதராய உச்சிஷ்ட மகாத்மனே ஆம் க்ரோம் கிரீம் கம் கே கே ஸ்வாகா என்பது உச்சிஷ்ட கணபதியுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை உபாசனை பண்ணுவதன் மூலமாக மூன்று காலங்களையும் தெரிந்து ஜோதிடத்தின் மூலமாக பலன் சொல்லி வந்தார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா மலையத்துவ தேசத்துல கர்ண பிசாசனி, கர்ண யக்ஷினி என்று தேவதைகள். கர்ண பிசாசனி அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது கர்ண யக்ஷினி, யக்ஷி என்றாலே தேவதை. இறைவனுக்கு இணையாக விட்டாலும் கூட ஓரளவுக்கு நெருங்குகின்ற ஒரு சக்தி உள்ள தேவதைகள். அந்த பாத்தீங்கன்னா கர்ண யக்ஷி. கர்ண யக்ஷி என்றால் கர்ணம்னா காது, காதிலே நிகழ்வை சொல்லக்கூடிய தேவதை தான் கர்ண யக்ஷினி. இவளுக்கு மூல மந்திரம் உண்டு, தியான மந்திரம் உண்டு. இவளை எவ்வாறு உபாசிப்பது என்றெல்லாம் இந்த காலத்துல சொல்லி இருக்கின்றார்கள். ஆண்டுகள் பல கடந்தால் கூட இது சரியான ஒரு குரு மூலியமாக தான் நம்ம நெருங்கணும். சரியான குரு அமையாமல் நாம் அதை நெருங்குவோமானால் உடல் ரீதியாக மன ரீதியாக சில பாதிப்புகளை நாம் சந்திக்க வேண்டி வரும். எனக்கு தெரிந்த கர்ண உபாசனை எடுத்து கடுமையான பாதிப்பை சந்தித்தவர்களெல்லாம் நான் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில பார்த்தீங்கன்னா கர்ண யக்ஷினி. அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கு ஈடான இன்னொரு தேவதை, நடப்பதை நடந்ததை சொல்லக்கூடியது கர்ண யக்ஷினி. அதாவது சொன்னால் மட்டும் போதுமா, அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கும் வெற்றி நோக்கி நகர்வதற்கும் ஒரு தேவதை தான் கர்ண பிசாசினி. இந்த கர்ண பிசாசினி என்ற தேவதை மூன்று காலத்தை சொல்வது கூட அந்த காலத்தில் இருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கும் அந்த நிகழ்விலிருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கான வழிமுறைகளையும் சொல்லக்கூடிய சக்தி இந்த கர்ண பிசாசினி. ஓம் கிரீம் கர்ண பிசாசினி கர்ணமே கதையா சுவாக. உடனே எழுதி வச்சுக்கிட்டு இதை மந்திர ஜபம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு குரு தான் பெருகி வருகின்ற வெள்ளத்திலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு அணைக்கட்டு மாதிரி, அதீதமாக வரக்கூடிய ஒரு கரண்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, மின்சாரத்தை சேமித்து வைக்கின்ற ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு தேவதைகளை பற்றி நான் சொல்ல வேண்டும். கர்ண பிசாசினி ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். ஆதி காலத்துல எல்லாம் ஜாதகம் பார்க்க போகும்போதோ இல்லை தன்னுடைய வாழ்வில் ஏற்பட்ட சில சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போகும் பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை தேசத்துல அந்த மூப்பன் என்று சொல்லக்கூடிய அந்த நம்பூதிரி என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்கத்துல ஜோதிட மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் வாசல் உட்கார்ந்திருப்பாங்க. இவர்கள் வாசல்ல அடி எடுத்து வைத்த உடனே அவளை பற்றி முழு விவரங்களை எல்லாம் அந்த கர்ண பிசாசனையோ அல்லது கர்ண யக்ஷினியோ அவர்களிடம் சொல்லிவிடும். அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு நல்ல குரு மூலமா செய்யும். பெரும்பாலும் இந்த ஜோதிடம் சார்ந்த மட்டுமல்ல, மகான்களும் ரிஷிகளும் இதை பயன்படுத்தினார்கள். இன்றைய காலகட்டத்தில் எல்லாம் நிறைய ஜோதிட முறைகள் எல்லாம் வந்துவிட்டது. காலம் கருதி அதை நாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. அவர்களுடைய மனோநிலைக்கு தகுந்த ஜோதிடம் தான் இன்றைய காலகட்டத்தில். ஆனாலும் இந்த சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான கலை. அதாவது பார்த்தீங்கன்னா 120 சோழி, 101 சோழி, 51 சோழி, 12 சோழி என்று சொல்லக்கூடிய அந்த சோழிக்கு சோழியினோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆலகால விஷத்தை கடையும் பொழுது அந்த விஷம் மட்டும் வரவில்லை. விஷத்தை இறைவன் அருந்தி நம்மை அருந்து முற்பட்டு அது கண்டத்திலே நீங்கி அவர் நீலகண்டனாகவும் என் தாய் நீலகண்டியாகவும் இருந்த காலம் நமக்கு தெரியும். அதே நேரம் காமதேனு, கற்பக விருட்சம், மகாலட்சுமி, சந்திரன் போன்ற தேவதைகளும் அந்த கடலிலிருந்து தான் வந்தார்கள். அவற்றோடு வந்ததே சோழி. காலத்தை கணிப்பதற்கு சோழி மாதிரி ஒரு சிறந்த ஒரு கருவி எனக்கு தெரியவில்லை. வாய்ப்பு கிடைக்கும் பொழுதும் நேரம் கிடைக்கும் பொழுதும் நீங்க கண்டிப்பா எனக்கு சந்திங்க. திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல திங்கள் செவ்வாய் இந்த 2 நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களத்துல நான் ஜோதிட பலன்களை சொல்லி வருகிறேன். அவசியம் பாருங்க. இந்த தேவதையின் மூலமா சொல்லக்கூடிய பலாபலன்களும் துல்லியமாக இருக்கும். அதாவது அது மட்டும் கிடையாதுங்க, வெறும் ஜாதகம் மட்டும் சொன்னா போறாது. நல்ல தசாபக்தியும் இறையருளும் குருவருளும் குலதெய்வ வழிபாடும் நமக்கு இருக்குமானால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்வு செம்மையா நடக்கும். முடியுமா? எல்லோருடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையுமான இல்லை. நாம் வாங்கி வந்த பலன் என்றே சொல்ல வேண்டும். அதாவது அறிவும் திறமையும் இருந்து அல்லல் படுவதை நான் பார்த்திருக்கின்றேன். எந்த விதமான இதுவும் இல்லாம உயர்ந்த உன்னதமான நிலையில அரசியல்ல ஆன்மீகத்தில் இருப்பவரையும் நான் பார்த்திருக்கின்றேன். இந்த இடத்தை நம்ம உற்று நோக்கும் போது பார்த்தீங்கன்னா நம் சக்தியை விட, நம் அறிவை விட, நம் திறமையை விட ஏதோ ஒன்று நம்ம இயக்குவது என்றுதானே பார்க்கிறோம். அந்த வகையில பார்க்கும்போது நவ கிரகங்களை பலம் வாய்ந்த கிரகங்கள், பலம் குறைந்த கிரகங்கள்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எல்லா கிரகங்களும் நாம் பலகீனமாக இருக்கும்போது நம் மீது பாய்ந்துவிடும். நாம் பலம் நிறைந்திருக்கும் போது சற்று தயங்கி நிற்கும். அந்த வகையில இறையருளும் குருவருளும் நமக்கு தேவை. சோழி பிரசனம் அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். ஜோதிட சாஸ்திரத்துல ஜோதிடம் என்றாலே அது ஒரு சிவனுடைய ஒரு அங்கம் தானே. அந்த வகையில ஒரு முறை நீங்கள் வாய்ப்பு கிடைக்கும் போது திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் வந்து இந்த சோழி பிரசனம் பார்க்க வேண்டும். காரணம் என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில இந்த காலத்துல எல்லாம் யார் இருக்கின்றார்கள்? கலங்கி இருக்கும் பொழுதோ, கண்ணீர் சிந்தும் போதோ, தோல்வியிலே துவண்டு போகின்ற பொழுதோ தோன்றா துணையாக இருப்பது இறையருள். அந்த இத்தனை பேருக்கு அந்த இறை நம்பிக்கை இருக்கின்றது. எத்தனையோ பரிகாரம் பண்றோம், எத்தனையோ நதிகளில் நீராடுகின்றோம், ஆனாலும் அலுத்து போகின்றோம். மனதுல ஒரு தளர்ச்சி ஏற்படுது. அந்த நேரத்தில் அந்த மனித மனம் ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய ஒரு நிழலை நாடுகின்றது. அதை அந்த வகையில் பார்க்கும் பொழுது பரிகாரம் மட்டுமே முழுமையான பலனை தருமான தர, அதற்கு ஈடாக நம்முடைய கர்மாவை தெரிஞ்சுக்கணும். ஒரு விளைவு நடக்குதுன்னா அந்த விளைவுக்கு காரணம் ஒரு அம்பு. அந்த அம்பு நம் மீது பாய்கின்றது என்றால் அம்பின் மீது குறையல்ல, அது எய்தவன் யார் என்று பார்த்து அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான மாந்திரீக தாந்திரிக முறைகளை மட்டுமல்ல, ஒரு சராசரி ஜோதிடத்தை கணித்துக் கொள்வதற்கும் சோழி பிரசனம் பயன்படுது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது திருத்தணி பார்த்தீங்கன்னா, திருத்தணி அறுபடை வீட்டில் ஒண்ணு, தணிகை வேலர் குடியிருக்கிற ஒரு அற்புதமான மலை. அந்த திருத்தணியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ல பார்த்தீங்கன்னா அகூர் பஸ் ஸ்டாப்னு ஒரு இடம். அங்கிருந்து இடதுகை பக்கம் போனீங்கன்னா அங்க பாதசனீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சனி பெருமானுக்கு ஒரு அற்புதமான ஆலயம். அந்த ஆலயத்துல தான் சோழி பிரசன்னம். திங்கள் செவ்வாயை தவிர்த்து மற்ற நாட்கள்ல பாத்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய காலகட்டங்கள்ல அங்க நாங்கள் சோழி பிரசன்னம் பார்க்கின்ற ஒரு முறை வாருங்கள், வந்துதான் பாருங்களே. அதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனை வந்த பிறகு கலங்குவதில்லை.
வருவதற்கு முன் அந்த பிரச்சனை வராமல் பார்த்துக் கொள்வதும் ஒரு விதத்தில் சிறப்பு தானே. இப்ப நம்ம சனி பயிற்சியை பார்த்தோம், அதே நேரத்தில் சனி வக்ரத்தை பார்த்தோம், வக்ர நிவர்த்தியை பார்த்தோம், குரு பகவான் வக்ரத்தை நோக்கி நகர்வதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புதனும் வக்ர நிலையை அடைந்து விட்டார். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வக்ரம் கிடையாது. அதே நேரம் பலம் பலகீனம் இரண்டும் உண்டு. அவர் திரும்பவும் தான் இழந்த பலத்தை பெற்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம் தான். அந்த வகையில வாய்ப்பு கிடைக்கும் பொழுது ஒரு முறை சந்தியுங்கள். அந்த இடம் வெறும் ஜோதிடம் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, ஆதிசக்தியாம் பராசக்தியாம் நன்னை வாராகி பிரத்யங்கிரா குழுவிருக்கின்ற ஒரு புண்ணிய பதி. பாத சனீஸ்வரர் சனி பகவானுடைய அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி, ஏழக சனி என்று சொல்லக்கூடிய சனியினுடைய ஒவ்வொரு வலையிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு அற்புதமான வழி சொல்லுவாங்க. கிராமத்துல சாட்சிக்காரங்காலில் விழுந்ததை விட சண்டைக்காரங்காலில் விழுந்துருன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சனிபாதத்தை தொடுவது பெரிய பாக்கியம். இந்த ஆலயத்துடைய அற்புதம் என்னவென்றால், இருக்கின்ற இறைவன் ஒன்று ஒன்றுமே நாமே தொட்டு கண்ணீரை சிந்தி கதறி அவன் பாதம் பணியலாம். அதே நேரத்தில் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பினுடைய உச்சம் எது என்று பார்த்தா, பூமிக்கு கீழே 20 அடி ஆழத்துல கால பைரவரும் பிரத்யங்கிராவும் இருக்கின்றார்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் சகசிரலிங்கேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவகாமி உடனுரை சிவகாமி சகசிரலிங்கேஸ்வரர் இருக்கின்றார். இந்த ஆலயத்தினுடைய இறைவனை நாமே தொட்டு நாமே மனமுருக பிரார்த்தனை பண்ணலாம். நாம் கொண்டு வருகிற இளநீரோ பன்னீரோ பாலோ கொண்டு நம் அபிஷேகம் செய்து இறைவனை சரணடைந்து விட்டால் மற்ற கிரகங்கள் நன்மை தருவதற்கு ஏன் தயங்க போகின்றன? உங்களை எல்லோருக்கும் ஒரு சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். வருவது முற்றிலும் நன்மையே வரும் என்று அந்த பாதசனீஸ்வரரை நம்பி வாழ்வோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.